Hi, welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹாட் ட்ரெண்டிங் டாபிக். ஒரு புதுசாக ஒரு வைரஸ் வந்திருக்கு, அதான் HMPV. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எங்கேருந்து வந்துச்சு, CHINA லேருந்து வந்துச்சா இல்லை வேற எங்கேயாவது இருந்து வந்துச்சா, அதோட விளைவு என்ன, அதுலேருந்து எப்படி நம்ம காப்பாற்றிக்கலாம், அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, கண்டென்ட்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த வைரஸ் வந்து CHINA லேருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு மக்கள் மொத்தமாக ஃபோக்கஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த வைரஸ்னால ஒரு பெரிய அச்சம், CHINA லேருந்து வர வைரஸ்லாம் ஒரு பெரிய அச்சம்ன்ற மாதிரி கொரோனா கொண்டு வந்துச்சு. ஏன்னா தெரியும், நம்மளுக்கு தெரிஞ்சு சுற்றி ஏகப்பட்ட பேர் லாக்டவுன் ஆனோம், பிஸ்னஸ் டவுன், அது போக நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இறந்து போனாங்க கொரோனாவால். ஸோ அந்த கொரோனாவோட தாக்கம் இன்னும் நம்மளை விட்டு போகல. அதனால இன்னும் ஒரு வைரஸ்னால ஒரு பெரிய பெரிய அச்சம் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த வைரஸ் பார்த்திங்கன்னா CHINA லேருந்து வரல. ஏன்னா இந்த வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா 60 வருஷம் முன்னாடி இருந்து இருக்குது, புதுசாக உருவாக்கப்படவில்லை, ஆல்ரெடி உள்ள வைரஸ் தான் இது. ஒரு இதை கண்டுபிடிச்சி 60 வருஷம் ஆச்சு. 2001 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த வைரஸ் தோன்றி வந்து 60 வருஷம் ஆச்சு. இந்த வைரஸ் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா வின்டர் சீசனில் தான் மேக்ஸிமம் வரும். நம்ம ஊரில் வந்து மே மாதம் அந்த அதாவது உச்சி வெயில், அக்னி நட்சத்திரம் வந்து அம்மம் நோய், அம்மா வைரஸ் எப்படினாலும் ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி இதே வைரஸ் உலகம் ஃபுல்லாக எந்த இடத்துல எப்படி இந்த ஃபார்ம் ஆகுதுன்னு தெரியாது. வின்டர் சீசனில் உலகம் ஃபுல்லாக இந்த வைரஸ் ஃபார்ம் ஆகும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா பெங்களூரில் ஒரு 8 மாதம் குழந்தை ஒரு பையனுக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் 3 மாதம் பொண்ணுக்கும் வந்திருக்குன்றாங்க. அந்த வைரஸ் அந்த பிள்ளைங்க வந்து CHINA பக்கம் போல் அவங்க ரிலேட்டிவ் யாரும் போயிட்டு வரல. ஆனால் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த வின்டர் சீசனில் ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் ஆகிற வைரஸ் தான் இது, வந்து CHINA லேருந்து வரல. ஓகே, இதோட விளைவு என்னென்னு நம்ம பார்க்கலாம். இந்த வைரஸும் பார்த்தீங்கன்னா கொரோனா மாதிரி லங்ஸை தான் பாதிக்குது. ஆனால் கொரோனா அளவுக்கு பாதிப்பு கிடையாது. ஏன்னா கொரோனாவில் லங்ஸ் பாதிச்சுன்னா மூச்சு திணறல் கொடூரமாக வந்துச்சு, அவங்க ரெக்கவரி ஆக ரொம்ப டைம் ஆகும், அதனால் இழப்பு வந்து நிறைய வந்துச்சு. ஆனால் இந்த இதில் வந்து பெரிய பாதிப்பு கிடையாது. நார்மல் சளி காய்ச்சல் மாதிரி தான் இருக்கும். பெரிய அளவுக்கு அச்சம் படுறதுக்கு தேவையில்லை. நியூஸில் நிறைய பயமுறுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ வந்து இது பெரிய அளவுக்கு அச்சம் படணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதோட பரவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா கொரோனா வந்து 1, 10, 100, 1000ன்ற மாதிரி போச்சு. இதோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1:1 தான் போச்சு. பெரிய அளவுக்கு பரவு இருக்க சான்ஸ் இல்லை. ஸோ மக்கள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஓகே, இது கவர்மெண்ட் வந்து இதை நிறைய சர்வேலன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது எப்படின்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் வந்து புதுசு புதுசாக வியாதி வருதான்னு சொல்லிட்டு ஒரு சர்வேலன்ஸ் எப்பவுமே கவர்மெண்ட் எடுப்பாங்க. அந்த இதில் வர்றது தான் இந்த 2 குழந்தைங்க கண்டுபிடிச்சாங்க. இன்னும் எல்லா ஹாஸ்பிட்டலும் வந்து சர்வேலன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னதான் சரி, மேக்ஸிமம் மக்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பயப்படணும் அவசியம் இல்லை. எப்போவுமே ஒரு ஹியூமினிட்டி ஏற்றுற மாதிரி நம்ம ஹெல்த் ஃபுல்லாக ஒரு ஹெல்த் சாப்பாடு எப்போவுமே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா புதுசு புதுசாக வைரஸ் எப்போனாலும் வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம பாடி நல்லா ஒரு ஹைஜீனிக்காக இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. எந்த வைரஸ் பார்த்து பயப்படணும் அவசியம் இல்லை. ஓகே, ஃபைனலாக இன்னொரு விஷயம் பார்த்துக்கலாம். ஏன்னா இது குழந்தைங்களுக்கு தான் வரும்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பொய்யான ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. இந்த வைரஸ் ஏன்னா நம்ம 2 குழந்தைங்க, சின்ன குழந்தை, பச்சை குழந்தைக்கு வந்து வச்சு நம்ம மீடியாஸ் நல்லா பரப்பிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த வைரஸ் வந்து எல்லா ஏஜ் பீப்புள்ஸ்க்கு வர்றது தான். ஸோ யாருமே இதை பற்றி பயப்படணும் அவசியம் இல்லை. ஆனாலும் எப்போவுமே ஒரு முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் யார் சளி பிடிச்சாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அவங்க கீப் அப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஹெல்த், நல்ல ஹெல்த்தான சாப்பாடு சாப்பிடுங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.